நீங்கள் கேட்ட மாடல் இதுதான் சார். 1 இயர் வாரண்டி, அப்புறம் பொருள் ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஓ சரி, இந்த சேரோட பிரைஸ் எவ்வளோ?
5500 ரூபாய்.
சரி, உடனே பில்லு போடுங்க.
ஆ ஓகே சார். எங்கே உட்காந்து எழுதுறது? இங்கே உட்காந்துருவோம்.
யோ, உனக்கு எங்கன்னா சென்ஸ் இருக்கா?
சார்.
எங்க ஆபீஸுக்கு எங்க அப்பா உட்காரத்துக்கு சென்டிமெண்டா சேர் வாங்கினா நீ பாட்டுக்கு உட்கார்ற.
ஐயோ sir, sir sorry sir, sorry sir, தெரியாமல் பண்ணிட்டேன், சாரி சார்.
நீ சாரி கேட்டா உட்கார்ந்தது இல்லைன்னு ஆயிடுமா?
சார் சார் தயவு செஞ்சு கத்தாதீங்க சார், ஓனர் உள்ளதான் சார் இருக்காரு.
என்னது கத்துறனா? என்ன பார்த்தா என்ன லோக்கல் ஆள் மாதிரி தெரியுதா?
என்ன சார், என்ன ப்ராப்ளம்?
வாங்கின சேர்ல முத முதல்ல எங்க அப்பா உட்காரணும்னு நினைச்சேன், அவன் உட்காந்துட்டான்.
எருமை எருமை மாடு, இத்தனை நாளா வேலை சரி அறிவு இல்ல உனக்கு? கஸ்டமர்கிட்ட எப்படியா பிஹேவ் பண்ணுவ? சார் பார் எப்படி ஃபீல் பண்றாரு. இனிமே இப்படி பண்ண அவ்வளவுதான். இனிமேலாவது பார்த்து ஒழுங்கா நடந்துக்க. சாரி சார், ஒண்ணும் இல்லாதவன் நம்ம அளவுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. இந்த ஒரு தடவை எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணீங்க சார். யோசிக்காதீங்க ப்ளீஸ் சார், ப்ளீஸ்.
சரி கொடுங்க.
ஒரு நாள் வர கஸ்டமருக்காக பல வருஷமா கூட இருக்கிற நம்மளே அசிங்கப்படுத்துறாங்க.